அனைவருக்கும் வணக்கம். மகர ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் மே மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது. மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் தண்டனையாக இருந்த உங்களுடைய வாழ்க்கை புது பொலிவு பெறக்கூடிய ஒரு தருணமா இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில மகர ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது. குறிப்பா இந்த காலகட்டங்கள்ல மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் சூரியன், சுக்கிரன், புதன், குரு ஆகிய நான்கு கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. கன்னிராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் செவ்வாயும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மகர ராசியை சேர்ந்த உத்திராடம் இரண்டாம் பாதம் முதல் திருவோணம் அவிட்டம் இரண்டாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான சாதகங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ராசிநாதனான சனி இரண்டில் ராசி ஆட்சி பெற்று இருப்பதும், குரு உங்களுடைய ராசியை பார்ப்பதும், மூன்றாம் இடத்தில் ராகு அமர்ந்திருப்பதும் சாதகமான ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். இதனால் பொருளாதார வளர்ச்சி அதிகரிக்க இருக்குதுங்க. தொழில் வளர்ச்சி அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம இந்த வார இறுதியில் சுக்கிரன் தனது சொந்த சொந்த ராசியில் சஞ்சரிப்பதால நற்பலன்களை வாரி வழங்கக்கூடிய ஒரு வாரமாகவும் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. கணவன் மனைவி உறவுகள் அன்பு கொண்டு திகழ இருக்குதுங்க. கருத்து வேறுபாடுகள் மறைந்து குடும்பத்தில் அமைதி நிலவக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அதனால ஆக்கப்பூர்வமான செயல்கள் அதிகரிக்க இருக்கு. இந்த தருணங்களை நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. குறிப்பா இந்த வார கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் போது இந்த வாரத்துல உங்களுடைய ராசிநாதனான சனி பகவான் தனஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. குருவினுடைய பார்வை உங்களுடைய ராசியில் பதியுது. எனவே தொழில் முன்னேற்றம் உண்டுங்க. அதே போல தொகை வரவு திருப்தி தரும் விதமா அமைஞ்சிருக்குதுங்க. தாமதப்பட்ட சுப காரியங்கள் தடையின்றி நடைபெறக்கூடிய தருணமாகவும் இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. எதிர்காலத்திற்கென்று சேமித்து வைக்கக்கூடிய அளவிற்கு பொருளாதார முன்னேற்றம் இருக்கு என்பதால் அதற்கான முயற்சிகளை நீங்க இந்த வாரத்தில் மேற்கொள்ள இருக்கீங்க. செல்வ நிலை திருப்தி தரும் விதமா அமைஞ்சிருக்குதுங்க. மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் வீடு இடம் வாங்குவதிலும் ஆர்வம் காட்ட இருக்கீங்க. உத்தியோகத்தில் நினைத்ததை உடனடியாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அதே போல உங்களுடைய ராசிக்கு ஐந்து பத்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன் அவர் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் பொழுது புனித பயணங்கள் அதிகரிக்குங்க. போராட்ட நிலை மாறுங்க. புகழ் மிக்க ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டு வழிபட்டு வருவீர்கள் என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குதுங்க. அதே போல தொழில் வளர்ச்சியில் இருந்த குறுக்கீடுகள் அகலக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குது. மகர ராசியை சேர்ந்த ஒரு சிலருக்கு இந்த வாரத்தில் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டுங்க. பெண் வழி பிரச்சனைகள் அகல இருக்குது. பூர்வீக சொத்துக்களை பிரித்து கொள்வதில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக நீங்கக்கூடிய ஒரு தருணமாக அமைஞ்சிருக்குதுங்க. உத்தியோகத்தில் பணி நீக்கம் செய்யப்பட்டவர்கள் மீண்டும் பணியில் சேர வாய்ப்புகள் உருவாகக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் உறுதியளிக்குது. மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு ஆறு ஒன்பது ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் பஞ்சமஸ்தானத்திற்கு வருவது நல்ல நேரம் தாங்க. பிள்ளைகளுடைய எதிர்கால நலன் கருதி எடுத்த முயற்சிகள்ல வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. அவர்களின் மேல் படிப்பு சம்பந்தமாக எடுத்த முயற்சிகளுக்கும் பலன் தருங்க. தந்தை வழி உறவுகள் இந்த விரிசல்கள் அகல இருக்குது. உங்களுடைய தொழில் முன்னேற்றத்திற்கு பெற்றோர் உறுதுணையாக இருப்பாங்க. அதே போல கொடுத்த கடன்கள் வசூலாகும் மகிழ்ச்சியை தருங்க. உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் பாராட்டுகளை பெற இருக்கீங்க. இடமாற்றம் மற்றும் நிறுவன மாற்றம் எதிர்பார்த்தபடி அமையக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. மகர ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் மே மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, சென்ற சுமார் ஐந்து ஆண்டுகளுக்கும் மேலாக ஏழரை சனியினுடைய தாக்கத்தினால் அலுவலக பிரச்சனைகள்ல மிகவும் வேதனைப்பட்டு வந்தவங்களுக்கு நல்ல காலம் பிறக்கக்கூடிய ஒரு வாரமா இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. சிலருக்கு நிறுவன மாற்றம் ஏற்பட இருக்குதுங்க. இந்த மாற்றத்தை ஏற்றுக்கொள்ளுங்க. ஏன்னா இந்த மாற்றத்தின் அடிப்படையாக நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல வேலைக்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருபவர்களுக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வேலை கிடைக்குங்க. தற்காலிக பணியில் உள்ளவர்களுக்கு பணி நிரந்தரமும் ஊதிய உயர்வும் பதவி உயர்வும் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. உத்தியோகம் காரணமாக பிரிந்திருந்த கணவன் மனைவி மீண்டும் ஒன்று சேர இருக்கீங்க. வெளிநாட்டு நிறுவனங்களில் பணிபுரிய ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை இந்த வாரத்தில் நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. மகர ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் தொழிலை அபிவிருத்தி செய்வதற்கு கிரக நிலைகள் இந்த வாரத்தில் அனுகூலமாக சஞ்சரிப்பதால் உற்பத்தியை அதிகரித்துக் கொள்ளலாங்க. உங்களுடைய பொருட்களுக்கு சந்தையில் அதிக தேவையும் நல்ல விலையும் கிடைக்க இருக்குது. ஏற்றுமதி துறையினருக்கு வெளிநாடுகளிலிருந்து புதிய ஆர்டர்கள் வருங்க. வர வேண்டிய பழைய பாக்கிகள் வசூலிப்பதற்கு கிரக நிலைகள் சுபபலம் பெற்றிருக்குதுங்க. புதிய தொழில் ஆரம்பத்திற்கு சாதகமான ஒரு வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. ஒரு சிலர் சொந்த கட்டிடத்திற்கு தன்னுடைய சொந்த தொழிலை மாற்றம் செய்வதற்கான வாய்ப்புகளும் உருவாக இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் உங்களுக்கு உறுதியளிக்குதுங்க. அதே போல மகர ராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் மே மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் கிரகநிலைகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பதால் தேர்வுகள்ல தன்னம்பிக்கையும் ஆர்வமும் அதிகரிக்குங்க. நினைவாற்றல் சரியான விடைக்கு துணை நிற்குங்க. வெளிநாடுகளில் விசேஷ கல்வி பயின்று வரும் மாணவ மாணவியர் குறித்த காலகட்டத்தில் தங்களுடைய ப்ராஜெக்ட்களை முடித்து வெற்றி பெற அனுகூலமான ஒரு வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு தெளிவுபடுத்துது. அதே போல விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு தனஸ்தானத்தில் சனி இருப்பதும் ஜென்ம சனி தோஷம் விலகியுள்ளதும் இந்த மாதம் உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படவிருப்பதை சுட்டி காட்டுதுங்க. உழைப்பிற்கேற்ற விளைச்சல் வருமானமும் இருக்குங்க. கால்நடைகள் அபிவிருத்தி அடையுங்க. பழைய கடன்கள் அடைபடுங்க. ஒரு சிலருக்கு சொந்த வீடு அமையும் யோகம் உள்ளது என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. அதே போல் மகர ராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் மே மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சென்ற மாதம் செவ்வாய் தோஷத்தினால் ஏற்பட்டு வந்த உஷ்ண சம்பந்தமான உபாதைகள் இந்த மாதம் நீங்கிவிட இருக்குதுங்க. ஆரோக்கியத்தை திரும்ப பெற உதவுதுங்க. அடிக்கடி ஏற்பட்டு வந்த சோர்வு, அசதி ஆகியவை இந்த மாதம் இருக்காதுங்க. மீண்டும் உடலில் புத்துணர்ச்சி உண்டாகக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. அதற்கேற்றாற்போல் ராகுவும் உதவிகரமாக அமைஞ்சிருக்கிறாரு. ராகுவும் குருவும் ரா ரிஷபராசிக்கு மாறுவது மனதிற்கு மகிழ்ச்சியை அளிக்கக்கூடிய ஒரு மிக முக்கிய கிரக மாறுதல் என்று தாங்க சொல்ல வேண்டும். முக்கிய கிரகங்கள் சாதகமான பாதையில் மாறி வருவதால் இந்த மாதம் நன்மைகள் உங்களுக்கு ஏற்பட இருக்குதுங்க. வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்வது மிக மிக அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரியான விஷயங்கள் நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது சுகஸ்தானத்தில் புதன் இருக்கிறாருங்க. அவரை சனி பார்க்கிறார். தாய் வழி உறவுகள் சிறிய மனக்கசப்புகளை தரலாங்க. தகவல்களை பெறுவதில் சிறு தடைகள்கள் உண்டுங்க. சரியான நேரத்தில் தகவல்கள் கிடைக்காது. எதையும் விசாரிக்காமல் தவறான முடிவுகள் எடுக்கும் சூழ்நிலை அமையுங்க. கவனமாக இருப்பது நல்லது. மகர ராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது கணபதியை வணங்க கவலைகள் அகலுங்க. சனிக்கிழமை அருகில் உள்ள ஆஞ்சநேயர் கோவிலுக்கு சென்று அர்ச்சனை செய்து வாருங்கள். எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.